ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் நண்டு தான் எடுத்திருக்கோம். அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாலே நண்டு தான் இருந்தது. வாங்க நம்ம நண்டு வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஆறு துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு. இப்போ இந்த மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சோன்னா தான் இந்த மசாலா வந்து எப்போயுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த வறுவல் வந்துட்டு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நல்லா தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த நண்டு வறுவல் செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் வந்துட்டு தேவையான அளவு தான் போட போகிறோம். இப்போ நண்டு வந்துட்டு நல்லா கழுவிட்டு நான் மஞ்சத்தூள் போட்டு லாஸ்ட்டாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. பாப்பாவும் தம்பியும் கேட்டாங்கங்கிறதுக்காக அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வாங்கினோம். இப்போ நண்டு வறுவல் செய்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நண்டு வறுவலுக்கு தேவையான வெங்காயம் மட்டும்தான் எடுக்க போகிறோம், அதிகமாக எடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க, மீனுக்கும் சேர்த்து தான் விட்டுக்கிட்டு இருக்கோம் வெங்காயம். இப்போ நம்ம தாளிப்பு விட்டுறலாம். எப்பயுமே நம்ம மண் சட்டியில் எந்த ஒரு குழம்பு ஏதாவது செய்யும்போது மண் சட்டியோட அந்த மணமும் அதோடைய சுவையும் என்றைக்குமே மாறாது. இப்போ மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம், ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கோம், தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துருக்கோம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சாந்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த நண்டு வறுவலுக்கு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் தனியாக பவுடர் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி நல்லா சிம்பின உடனே இப்போ நம்ம நண்டை சேர்த்துடலாம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுறலாம். தூவி விட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். செஞ்ச உடனே எங்கள் வீட்டில் காலியாகிடுச்சு. பசங்க ரெண்டு பேரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம அப்படியே இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், நண்டை நம்ம வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு வந்து சாந்து இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.